புதுச்சேரி காலப்பட்டு மத்திய சிறைச்சாலையில் இருநூறுக்கும் மேற்பட்ட தண்டனை மற்றும் விசாரணை கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். இங்கு தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள், மொபைல் போன் பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. அதிகாரிகள் அவ்வப்போது சிறையில் சோதனை நடத்தி மொபைல் போன், போதைப் பொருட்களை பறிமுதல் செய்தும் வருகின்றனர். அதன்படி சிறைத்துறை ஐஜி ரவிதீப் சிங் உத்தரவின் பேரில் சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கர் தலைமையில் தீவிர சோதனைகளும் நடத்தப்பட்டு வருகிறது. இதைத் தொடர்ந்து புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தலைமையில் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு காவல்துறை, சிறைத்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறையில் போதைப் பொருட்கள் மற்றும் செல்போன் நடமாட்டம் சம்பந்தமாக ஆலோசனைகள் செய்யப்பட்ட நிலையில் இதுகுறித்து விசாரணை நடத்த ஆளுநர் கைலாஷ்நாதன் சிறையில் பணியாற்றும் இரண்டு காவலர்களை கொண்டு ரகசிய விசாரணை மேற்கொண்டார். அதில் சிறையில் பணியாற்றும் தலைமை காவலர் மற்றும் வார்டன் ஆகியோர் கைதிகளுடன் தொடர்பில் இருந்து மொபைல் போன் மற்றும் போதைப் பொருட்களை கொடுத்து உடந்தையாக இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இவர்கள் இதுபோன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டதால் ஏற்கனவே இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து ஆளுநர் கைலாஷ்நாதன் கடந்த வாரம் சிறைத்துறை அதிகாரிகளை வரவழைத்து கைதிகளுடன் தொடர்பில் இருந்த தலைமை காவலரை விடுமுறையில் செல்ல பரிந்துரை செய்யவும் வார்டன் மாகேவிற்கு பணியிடம் மாற்றம் செய்யவும் உத்தரவிட்டார். அதன்படி ஆளுநர் உத்தரவின் பேரில் தலைமை காவலரை தொடர் விடுப்பில் செல்ல பரிந்துரை செய்ததுடன் கைதியுடன் தொடர்பில் இருந்த வார்டனை மாகேவிற்கு பணியிட மாற்றம் செய்து சிறைத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். துணைநிலை ஆளுநரின் இந்த அதிரடி நடவடிக்கை காவல்துறை மத்தியில் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.